நீ உன்னை உனக்கு புரிய வை, உன்னை இந்த உலகத்துக்கு புரிய வை. புத்திசாலித்தனத்தில் மிகப்பெரிய புத்திசாலித்தனமே முட்டாள்கிட்ட போய் நான் புத்திசாலின்னு நிரூபிக்க கூடாது. முட்டாள்கிட்ட ஆமாண்டா நான் முட்டாள்னு ஒத்துட்டு போகிறதா மிகப்பெரிய புத்திசாலித்தனம். சம்பாதிக்கவே முடியாத மிகப்பெரிய விஷயம். பணம் எத்தனை வேணால் சம்பாதிக்க, 5 லட்சம் தொலைச்சிட்டியா 5 லட்சம் சம்பாரிச்சிடலாம். ஆனால் முடிஞ்சு போன ஒரு நிமிஷத்து கூட உன்னால் திருப்பி எவனாலையும் சம்பாதிக்க முடியாது. எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாலையும் முடிஞ்சு போன ஒரு நிமிஷத்தை சம்பாதிக்க முடியாது. 5 வருஷத்துக்கு அப்புறம் நான் இதை செய்ய போகிறேன், இல்லை இப்படி நான் இருப்பேன், இல்லை 10 வருஷத்துக்கு அப்புறம் நான் இங்கே இருக்க போகிறேன், ஒரு கோலை வைங்க. அந்த கோலை நோக்கி ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதுக்கு நடுவில் என்ன வந்தாலும் எவன் வந்தாலும் தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருங்க. சைக்கிளுக்கு நடுவில் வருவான், வண்டிக்கு நடுவில் வருவான், சரிங்களா? ஒரு கார் போகுதா குறுக்காட்டுவான். ட்ரெயினுக்கு நடுவில் எவனாச்சும் போவானா? உன் கோலுக்கும் உன் டார்கெட்டுக்கும் நடுவில் நீ ட்ரெயினாக ராக்கெட்டாக இருக்கணும். எவனும் உன் பக்கத்தில் வரக்கே பயப்படுவான், உனக்கு குறுக்க வரக்கே பயப்படுவான். அப்படி வந்தானா அவன் செதறணும். புரியுதா? உன் வேகம் அப்படி இருக்கணும். சரியா? லைஃப்பை உனக்காக நீ வேற லெவலில் வாழணும். இந்த லைஃப் யாருக்காக? நம்மளுக்காக. அவன் அவன் லைஃபும் அவன் அவனுக்காக, அவன் அவன் சந்தோஷத்துக்காக. அதுக்கு பிறகுதான் நம்ம குழந்தைகளுக்காக, புருஷனுக்காகவே. அது கூட அவங்களையும் சேர்த்து நம்ம சந்தோஷப்படுத்தி கூட்டிகிட்டு போகிறோம். அவ்வளோதான் வாழ்க்கை. இங்கே யாருக்காகவும் யாரை நிரூபிக்கிறதுக்காகவும் நம்ம வாழ்க்கை இல்லை.